சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்பவும் நிறைய பேர் ஒரு வார்த்தை சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நல்லதுக்கும் கெட்டதுக்கும் 4 பேர் தேவைப்படுவாங்க கண்டிப்பா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்.
ம்
ஆனா எல்லாருக்கும் அந்த 4 பேரால நல்லதும் நடக்கிறது இல்லை, முழுசா கெட்டதும் நடக்கிறது கிடையாது.
ம்
ஆனா ஒரு சிலருக்கு மட்டும் அந்த 4 பேரால சுத்தி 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 பிரச்சனை மட்டும் தான் சந்திப்பாங்க.
ஓகே,
அந்த மாதிரி ஆட்களுக்கு எந்த மாதிரி கர்ம பதிவு இருக்கும், எப்படி அவங்க உறவை கையாளலாம், அது உறவா இருந்தாலும் சரி, நண்பர்கள் வட்டாரமா இருந்தாலும் சரி, அவங்க எப்படி அதை கையாளலாம், எந்த கர்ம பதிவு சேஃபா ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக ஒரு வீடியோ போடணும்.
தாராளமா கொடுக்கலாம். நம்மளுடைய 8 கர்மாவுக்கும் வந்து அது சம்பந்தப்பட்ட உறவுகள் இருக்கு இல்லையா? எந்தெந்த உறவுகள் கிட்ட வந்து நம்ம வந்து ரொம்ப கவனத்தோடவும் எச்சரிக்கையோடவும் இருக்கணும் அப்படின்றத நம்ம வந்து சொல்லிடலாம். அது பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த கர்மாவை பத்தி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி நம்ம ஆடியன்ஸ்க்கு கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான டிஸ்கிளைமர் என்னன்னா, நம்ம வந்து கர்ம பதிவிலே நம்ம என்ன சொல்லியிருக்கோம், எந்த கர்மா கெட்டதோ அந்த கர்மா தான் நல்லதும் கூட சொல்லியிருக்கோம் இல்லையா?
ஆமா
இப்போ வந்து சந்திரன் கர்மாவோ அல்லது சூரியன் கர்மாவோ செவ்வாய் கர்மாவோ புதன் கர்மாவோ, ஒருத்தர் எந்த கர்மா வேணாலும் பிறந்துக்கிட்டோம், அந்த கர்மா மூலியமாகத்தான் அவருக்கு நல்லது, அந்த கர்மா மூலியமாகத்தான் அவருக்கு கெட்டது. சோ நல்லது கெட்டது ரெண்டும் அந்த கர்மா மூலியமா தான் இல்லையா?
ஆமா,
அப்ப அப்படி இருக்கும் பொழுது அந்த குறிப்பிட்ட கர்மா சம்பந்தப்பட்ட காரகத்துவ உறவு மூலியமா நல்லது மட்டும் கிடைக்குமா, கெட்டதும் கிடைக்குமா?
கெட்டதும் தான்.
கெட்டதும் சேர்ந்து கிடைக்கும் இல்லையா? சரி, இப்போ அதுக்கு வந்து ஒரு பெஸ்ட் எடுத்துக்காட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள் எது எது? கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி, 4 நட்சத்திரம் ஆச்சுங்களா? ஓகே, இப்ப இந்த 4 நட்சத்திரத்துல ஒருத்தர் எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் உங்களுக்கு செவ்வாய் கர்மா இருக்கு, புரிஞ்சிருச்சு. ஓகே, செவ்வாய் வந்து ஜென்ரலா யாருமா? இளைய சகோதரர், கரெக்டு தாங்களா?
ஆமா
செவ்வாய் வந்து ஜென்ரலா இளைய சகோதரர். பெண்களுக்கு குறிப்பாக செவ்வாயினுடைய காரகத்துவம் இது கணவர். ஓகேங்களா? சோ இந்த ரெண்டு ரிலேஷன்ஷிப்குள்ளதான் வராங்க. ஒண்ணு இளைய சகோதரர் வருவாங்க, அப்படி இல்லைன்னா கணவர் வருவாங்க, கணவர் வீட்டு வழி குடும்பத்தினர். இப்படிதான் உங்களுக்கு வந்து கான்டாக்ட் வந்து கனெக்ட் ஆகும். இப்போ இந்த செவ்வாய் கர்மாவில் பிறந்தவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த உறவு சிக்கல்லாம் இருக்குல்ல, அதுல வந்து நீங்க மேக்சிமம் அந்த நல்லது நடக்கிறதும் சரி, ரொம்ப நல்லது நடக்கிறது, ரொம்ப சப்போர்ட் கிடைக்கிறதும் சரி, அல்லது ரொம்ப பிரச்சனை பஞ்சாயத்து நடக்கிறதுலயும் சரி, எது எதுல நடக்கும்னு பாத்தீங்கன்னா சுத்தி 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 இந்த பங்காளிங்க, சகோதர சண்டை, செவ்வாய் வந்து சொத்துக்கு அதிபதி இல்லையா, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எல்லாத்துக்கும் மேல பெண்களுக்கு குறிப்பா கணவர், கணவர் வீட்டு வழி அந்த கணவர் கூட பிறந்தவங்க இருப்பாங்கல்ல, நாத்தனாரு மச்சினர் அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க சைடு ஆட்கள், அதாவது கணவரோட ஜென்ரேஷன்.
ஆமா ஆமா,
நான் வந்து இப்ப மாமனார் மாமியார் பத்தியே பேசல. செவ்வாய் கர்மால ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க, கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி அந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்கன்னா அவங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய அல்லது ரொம்ப கவனமா இந்த தாமரை இலை போல கையாள வேண்டிய நபர்கள் வந்து யாரு தெரியுங்களா? முதல்ல அவங்களுடைய இளைய சகோதரர்கள், அதுக்கப்புறமா கணவர், அதுக்கப்புறமா கணவர் கூட பிறந்திருப்பாங்கல்ல, கசின்ஸ் அந்த மாதிரி பிறந்திருப்பாங்க இல்லையா, அவங்க.
ஓகே,
சோ இந்த மூன்று உறவுகள் இருக்கு இல்லையா, மூணு லேயர் இருக்கு இல்லையா, இந்த மூணு லேயர் மூலியமா இவர்களுக்கு நன்மை, இந்த மூணு லேயர் மூலியமா இவர்களுக்கு தீராத பிரச்சனை, தீராத மனவலி, தீராத கோபம், தீராத ஸ்ட்ரெஸ் எல்லாமே இவங்க மூலியமா தான்.
ஓகே.
ஓகேங்களா? அதுக்கு அப்போ நம்ம பொதுவா இந்த மாதிரி ப்ரோக்ராம் பாக்குறவங்களுக்கும் சரி, நேயர்களுக்கும் சரி, நம்ம நேயர்களுக்கு எப்பவுமே, நம்ம நேயர்கள் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ப்ரோக்ராம் பாக்குறவங்களுக்கு கெட்டது கூடாது, நல்லது மட்டும் வேணும்.
ஆமா.
கரெக்டுங்களா? கெட்டது முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. சார் அப்ப நீங்க அவங்க தான் ஸ்ட்ரெஸ் நீங்க சொல்றீங்க, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து எப்படி சார் அவாய்ட் பண்றது? அந்த ரிலேஷன்ஷிப்பை அதுக்காக நம்ம ஒட்டுமொத்தமா ஒதுக்கிடவும் முடியாது. இதுதானே எல்லாருடைய கேள்வியும். இதுக்கு ஒரே ஒரு சிம்பிள் பதில் என்னன்னு தெரியுங்களா? தம்பி தங்கச்சிங்களாகட்டும், கணவன் கணவன் கூட பிறந்தவங்களாகட்டும், இந்த 2-3 லேயர் வழி உறவுகள் இருக்குல்ல, பங்காளிங்க இந்த உறவு இருக்கு இல்லையா, இந்த உறவு கிட்ட லிமிட்டா இருந்துக்குங்க. எப்படி லிமிட்டா இருந்துக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். இப்போ நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு அக்கேஷனலா ஒரு ஃபங்க்ஷன், ஒரு நம்மளுடைய திருமண நம்ம வீட்டுல நடக்கக்கூடிய கல்யாணம் அல்லது கிரகப்பிரவேசம் அல்லது சீமந்த ஃபங்க்ஷன், இதுக்கு நம்ம எல்லாரையுமே கூப்பிடுவோம்ல, தாய் வீடு சைடும் கூப்பிடுவோம், மாமனார் வீட்டு சைடும் கூப்பிடுவோம். ஸோ சொந்தங்கள் எல்லாரையும் நம்ம கூப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி சகோதரரையோ அல்ல சகோதரருடைய குடும்பத்தோ கூட பிறந்தவங்களையோ நம்ம அழைக்கிறதுலையோ இல்லை அவங்களை கவனிக்கிறதுலையோ அவங்களுக்கு வந்து நம்ம விருந்தோம்பல் செய்யறதுலையோ எந்த பிரச்சனையும் இல்லை. நாம அவங்க வீட்டுக்கும் போகலாம், அவங்க நம்ம வீட்டுக்கும் வரலாம். ஜென்ரல் விசாரிப்புன்னு இருக்கும்ல, நல்லது கெட்டதெல்லாம் விசாரிச்சுப்போம்ல, அதெல்லாம் தாராளமா இருக்கலாம். ஆனா அதை தாண்டி சில வீட்டுல சில பிரைவசி இஷ்யூஸ் இருக்கும் இல்லையாமா, தனிப்பட்ட குடும்ப பிரச்சனை இருக்கும்ல, அது கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் ஆரோக்கிய கோளாறா இருக்கலாம், அல்லது ஏதாச்சும் ஒரு உறவு சிக்கலா இருக்கலாம், அல்லது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம், இல்லது சைக்காலஜி சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு, அது மன ரீதியான ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கலாம், அல்லது உடல் ரீதியான ஆரோக்கிய பிரச்சனையா இருக்கலாம்.
ஆமா.
நம்ம வீட்டுல ஏதாச்சும் ஒரு சிக்கல் இல்ல ஏதோ ஒரு நல்லது கெட்டது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சில அந்தரங்க விஷயங்கள் உள்ளடங்கி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அந்த டைம்ல இந்த செவ்வாய் கர்மாவை கொண்டவர்கள் அந்த குறிப்பிட்ட சகோதரருக்கோ அல்லது குறிப்பிட்ட கணவருடைய கூட பிறந்தவங்களுக்கோ போனை போட்டு இந்த மாதிரி எங்கிட்ட பிரச்சனை இருக்குது, நீங்க வந்து இங்க வந்து கொஞ்சம் அந்த ஹேண்டில் பண்ணுங்க, ஒரு மூணாவது மனுஷரா இருந்து அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுங்க. அதாவது அந்த மத்தியஸ்தம் பண்றதுக்கு கூப்பிடுவாங்க தெரியுங்களா, சமரசம் பேசுறதுக்கு கூப்பிடுவாங்க தெரியுங்களா.
ஆமா.
இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை வந்து எப்படி கையாளுறது, எங்களுக்கு கையாள தெரியல ஐயா, நீங்க வந்து ஹேண்டில் பண்ணி கொடுங்கன்னு நீங்க தெரியாம கூப்பிட்டுட்டீங்கன்னு வச்சுங்க, அவ்வளவுதான், எழுதி கொடுக்குற முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். என்ன சென்ஸ்ல சொல்றேன் புரியுதா? வந்தா என்ன ஆகும் அப்படின்றத சொல்றேன். ஒண்ணுமே இல்லாத விஷயம் 1 2 ஆகும், 2 4 ஆகும், 4 8 ஆகும், 8 16 ஆகும், எந்த எல்லைக்கு வேணாலும் இந்த பிரச்சனை போகும்.
வெட்டு குத்து ரேஞ்சு கூட நீங்க போகலாம். அது உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. அது கடைசியில் உங்களுக்கு எப்படி தெரியுமா ஆகும்? சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிட்டதுக்கு சமம். நம்ம அப்போ கூப்பிடுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மனநிலையில் இருப்போம்ல, நம்ம வந்து நமக்கு ரொம்ப காலமா ஒரு நம்ம வெளியில யார்கிட்டயுமே ஷேர் பண்ணாத ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குமா நமக்கு எல்லாருக்கும் இருக்கும், ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இருக்கும்.
ஆமா.
அதை நம்ம யார்கிட்டயாச்சும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஓகேங்களா? ஆனா நம்ம யாருக்கிட்ட ஷேர் பண்றோமோ அவங்களே அந்த வலியை இன்னும் 10 பங்கு 20 பங்கு பிரிக்கிட்டாங்கன்னா ஒண்ணுமில்லாத பிரச்சனைய ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி அதை ஒரு பெரிய இஷ்யூவா மாத்தி அந்த ஒரு இஷ்யூவை பத்தி பேசி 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 காசிப் பேசி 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 உங்களுடைய குடும்பத்தினுடைய மான மரியாதையை வாங்குறது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள வந்து இருக்கிற பிரச்சனையை பெருசாக்கி சண்டையை உண்டு பண்ணி வீட்டையே நாளாகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப புரியுதா எவ்வளவு சீரியஸான விஷயம் அதுன்ட்டுன்னு?
கண்டிப்பா.
இது இது வந்து பல வீடுகள்ல நடந்திருக்கும். இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை வீட்டுல ஏதோ ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கு, அதுக்காக சொந்தக்காரங்களை கூப்பிட்டு அவங்க வந்ததுனால வீடு துண்டு துண்டா உடஞ்சிருச்சு, குடும்பம் ரெண்டா உடஞ்சிருச்சு அப்படின்னு அனுபவிச்சிருப்பீங்கல்ல. அனுபவிச்சவங்க இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதுல ஒவ்வொரு கர்மாவை கொண்டவர்கள் இருப்பாங்கல்லம்மா. இப்ப நான் வந்து செவ்வாய் கர்மாவுக்கு சொன்னேன், ஓகேங்களா? செவ்வாய் கர்மா இல்லாம இதுல புதன் கர்மா போன இதுல நம்ம அந்த மாந்திரிகத்தினுடைய தாக்கத்துல புதன் கர்மா பத்தி பேசியிருந்தோம்ல.
ஆமா. ஆமா.
எந்த மூன்று நட்சத்திரங்களை பத்தி நான் பேசியிருந்தேன்? புதன் கர்மா ரோகிணி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், கரெக்டுங்களா?
பூராடம். ஆமா.
புதன் கர்மா ரோகிணி, உத்தரம், பூராடம். இந்த ரோகிணி உத்தரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், ஓகேங்களா? ரொம்ப முக்கியமா சொல்றேன், எழுதி வச்சுங்க. உங்கள் என்ன கர்மா இருக்குன்னு சொல்லிட்டேன்? புதன் கர்மா இருக்குன்னு சொல்லிட்டேன். புதனுக்கு காரகத்துவமான உறவு யாருமா?
மாமன், தாய் மாமன்.
தாய் மாமன்.
ஓகே.
ஓகேங்களா? கர்மாவே தாய் மாமா தான். அப்போ என்ன அர்த்தம்? தாய் மாமா தாய் மாமா வழி உறவால நல்லதும் நடக்கும், தாய் மாமா வழி உறவால கெட்டதும் நடக்கும். அதானே விதி.
ஆமா.
அவங்க மூலியமா நல்லதும் கிடைக்கும், அவங்க மூலியமா கெட்டதும் கிடைக்கும். இப்போ அவங்க மூலியமா நல்லது மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னா எப்படி இருக்கணும் தெரியுங்களா? இந்த கையெடுத்து கூப்பிடுவாங்க தெரியுமா? நல்லா இருக்கீங்களாப்பா, சாப்பிட்டீங்களாப்பா, எப்படி இருக்கீங்கப்பா, சரிப்பா, ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு அதுல இருந்து வெளியே வந்துருவாங்க பாருங்க.
ம்.
பட்டும் படாம உறவை மெயின்டைன் பண்ணுவாங்க பாருங்க, அவர்களுக்கு நல்லது.
ஆமா.
ஒரு அளவுக்கு மேல போய் உங்களுடைய வீட்டு பிரச்சனையோ உங்களுடைய குடும்ப பிரச்சனையோ இல்ல ஏதோ அந்தரங்கமான ஒரு சிறு மனஸ்தாபத்தையோ ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க அவங்ககிட்ட ஷேர் பண்ணி அந்த விஷயத்துக்கு தீர்வு நீங்க அவங்ககிட்ட கேட்டு அதற்காக ஏதாச்சும் ஒரு ஆறுதலுக்காக பேச வரேன், நான் சமரசம் பேச வரேன்னு சொல்லிட்டு வந்து வீட்டுக்குள்ள வந்து நீங்க நுழைய விட்டீங்க, அவங்க வந்து உட்கார்ந்தாங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். குடும்பம் முடிஞ்சே போச்சு.
அதுவும் ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் தாய் மாமன் வழி உறவு, தாய் மாமன் வழி உறவு நல்லா புரிஞ்சுங்க. அதுல நல்லவங்களும் இருப்பாங்க, ரொம்ப நல்லவங்க இருப்பாங்க. இப்ப வந்து ஒரு தாய் மாமாக்கு பசங்க பிள்ளைங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, அதுல ரொம்ப நல்லவங்க இருப்பாங்க, ஓகேங்களா, ரொம்ப மோசமானவங்க இருப்பாங்க.
ஆமா.
அப்போ உங்களுக்கு அப்ப இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், சார் சொந்தம்னா அப்படித்தானே சார் இருக்கும், எல்லாரும் கேட்பாங்கல்லம்மா, சொந்தம்னா பின்னாடி பேச தானே சார் செய்வாங்க, சொந்தம்னா வந்து காசிப் பேச தானே சார் செய்வாங்க, அதுக்காக நம்ம சொந்தத்தை தூக்கி எறிய முடியாதுல்ல சார், நமக்கு நல்லது கெட்டதுக்கு 4 பேர் வேணும்ல சார்.
ஆமா.
இந்த டைலாக் நிறைய பேர் கமெண்ட்லயே வந்து பேசுவீங்க, அதை பத்தி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இங்க நான் சொல்ல வர்றது என்னன்னு தெரியுங்களா, நல்லதுக்கும் கெட்டதுக்கும் 4 பேர் வேணுமா? 4 பேர் வேணும் தான். ஆனா அந்த 4 பேர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? முதல்ல நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் நமக்கு 4 பேர்.
கண்டிப்பா.
கரெக்டாமா?
கரெக்ட்.
இப்போ ஒரு நபர் இருக்காங்க, இப்ப நம்மளே இருப்போம்னு வச்சுக்கோங்க. நமக்கு ஒரு உறவு இருக்குது, நமக்கு ஒரு நண்பர் இருக்காங்க, அவங்க வீட்டுல ஒரு பிரச்சனை, நமக்கு போன் வருது, நம்ம அவங்க இன்வைட் பண்ணி நம்ம வீட்டுக்கு போறோம். அதிகபட்சம் நம்ம என்ன பண்ணுவோம், என்ன ஏது அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு விசாரிப்போம். விசாரிச்சுட்டு நமக்கு தோன்றுன அல்லது நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை சில சொல்யூஷனா அவங்களுக்கு முன் வைப்போம். அதுவும் எப்படி முன் வைப்போம், சஜஷனா தானே கொடுப்போம்.
ஆமா.
ஒரு சஜஷனா கொடுப்போம், பாருங்கப்பா இப்படி ட்ரை பண்ணுங்க, இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்போம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், டீசெண்டா அதுல இருந்து வெளியே வந்துருவோம். கரெக்டா?
ஆமா.
அதை தாண்டி அந்த வீட்டினுடைய அந்தரங்க தகவலை நம்ம எல்லாத்துக்கும் போன் போட்டு பேசுவோமா? அப்படி பேசலாமா? ஒரு வீடுனா 1000 இருக்கும்ல, நல்ல விஷயம் இருக்கும், கெட்ட விஷயம் இருக்கும், என்னென்னவோ இருக்கும், சிறு சிறு முரண்கள் இருக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா 5 விரலே ஒரே மாதிரி இல்ல.
பேசுறவங்க வீட்லயே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்.
ஆமா, பேசுறவங்க வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். இவங்க எந்த வீட்டுக்கு போறாங்களோ அந்த வீட்டுல என்னென்னவோ இருக்கும், பர்சனல் விஷயம் என்னென்னவோ இருக்கும். ஒண்ணுமே இல்லாத விஷயத்தெல்லாம் அந்த வீட்டுல பாத்தியா, அவன் வீட்டுல இதெல்லாம் நடந்திருக்கு, அவன் வீட்டுல அதெல்லாம் நடக்குது, இதனாலதான் இப்படி நடக்குது, அதனாலதான் இப்படி நடக்குதுன்னு பேசி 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 இந்த ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்த ஒரு விவாத பொருளாக மாற்றுவதுன்னு இருக்குது பாத்தீங்க. இத பல சொந்தக்காரங்க பண்ணுவாங்க. பண்ணுவாங்களா? அதை பண்றது மட்டும் இல்லாம அதை பரப்பி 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 அந்த குடும்பத்து மேல ஒரு அவப்பெயரை உண்டாக்குவார்கள், மிகப்பெரிய பழியை சுமத்துவார்கள். இதனால பல குடும்பம் தன்னுடைய பிரச்சனையே வெளியே ஷேர் பண்ணாம உட்கார்றாங்க. நடந்திருக்கா?
ஆமா.
ஏன் வந்து இப்போ நிறைய குடும்பங்கள் வந்து அவங்களோட பிரச்சனையை வெளியில ஷேர் பண்றது இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க? அவங்க இதை நீங்க அவங்ககிட்ட கேட்டீங்கன்னா என்ன தெரியுமா பதில் வரும்? சார் வெளியில சொன்னா நம்மளை பத்தியே தப்பா பேசுறாங்க சார்.
தன்னுடைய பிரச்சனை. ஆமா. நம்ம குடும்ப கதை பேச்சு பொருளா ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
நம்ம குடும்ப கதை வந்து நம்ம ஒரு பிரச்சனை, நமக்கு மனசு கஷ்டமா இருக்கு, நமக்கு மனசு இறுக்கமா இருக்குன்றதுக்காக நம்ம ஒருத்தவங்ககிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணா ஒண்ணு முடிஞ்சா என்ன பண்ணணும், அதுக்கு நமக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் ஒரு சொல்யூஷனை சொல்லணுமா, இல்ல ஆறுதலா 4 வார்த்தை சொல்லணும், தர்மத்தை உபதேசிக்கணும். உபதேசிச்சு நம்ம வெளியே வந்துருவோம்ல. நமக்கு அதுகிட்ட தீர்வு இருந்தா நம்ம தீர்வு கொடுப்போம், இல்ல தீர்வு இல்லைன்னா என்ன பண்ணுவோம், ஓகேப்பா அந்த அவங்க குடும்பம் அவங்க பாத்துப்பாங்க, கடவுளே அந்த குடும்பத்தை காப்பாத்துன்னு ப்ரே பண்ணிட்டு வந்துருவோம். இதுதானமா நல்ல மனுஷனுக்கு அழகு.
அந்த நல்ல குணம் கொண்ட நபர்கள் பாத்தீங்கன்னா, எப்பவுமே சொல்றேன், ஒரு நல்ல குணம் கொண்ட நபர்கள் மற்றவங்களை பத்தி காசிப் பேச மாட்டாங்க, புரணி பேச மாட்டார்கள். கிசு கிசு பேசுறதுன்னு இருக்குல்ல, ஒரு நல்ல மனுஷன் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனுஷன் காசிப் பேசவே மாட்டாமா. எந்த வீட்டை பத்தி காசிப் பேச மாட்டான். எந்த குடும்பத்தினுடைய தன்னுடைய சர்க்கிள்ல இருக்கக்கூடிய எந்த குடும்பத்தினுடைய அந்தரங்க தகவல் அவனிடம் வந்தாலும் அது அவங்ககிட்ட தான் இருக்கும். அந்த வீட்டு பிரச்சனையை பத்தி அவன் வெளியே பேசவே மாட்டான். அவனால முடிஞ்சா அந்த பிரச்சனைக்கு ஏதாச்சும் ஒரு அவனுக்கு தெரிஞ்ச ஒரு தீர்வை சொல்லிட்டு வெளியே வந்துருவானே ஒழிய, இன்னொருத்தர் கிட்ட போய் அந்த வீட்டை பத்தி பாரு, அந்த வீட்டுல இப்படி எல்லாம் நடந்திருக்குது, அந்த வீட்டுல இந்த அசிங்கம் எல்லாம் நடந்திருக்குது, அந்த வீட்டுல இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி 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 அந்த குடும்பத்தை சிறுமைப்படுத்தாம தான் இருப்பாங்க நல்ல மனுஷங்க. கரெக்டுங்களா? ஆனா இதே கெட்டவங்க அதை பத்தி பேசுறதே வேலையா வச்சுட்டு இருப்பாங்க. இப்படி அடுத்தவங்க குடும்பத்தை பத்தி பேசுவதையே ஒரு பகுதி நேர தொழிலாக வைத்திருக்கக்கூடிய குடும்பம் விளங்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? எழுதி வச்சுக்கோங்க. நீங்க எந்தெந்த குடும்பத்தை பத்தி எல்லாம் பேசுறீங்களோ சும்மா இல்லைங்க, அந்த குடும்பத்தினுடைய கர்மாவில அவங்க பாவ மூட்டையில நீங்க பெரிய பங்கு வாங்குறீங்கன்னு அர்த்தம்.
கரெக்ட்.
புரிஞ்சுதுங்களா? புதன் கர்மா ஒருத்தருக்கு இருக்கு, அந்த குடும்பத்தை பத்தி பேச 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 என்ன தெரியுமா ஆகும்? அந்த புதன் கர்மால இருந்து ஒரு பங்கு உங்களுக்கு போகும். ஒரு குடும்பத்துல சந்திரன் கர்மா இருக்குது, தாய் வழி குடும்பத்துல கஷ்டப்படுறாங்க, மாமியார் வழி குடும்பத்துல ரொம்ப ஸ்ட்ரெஸ் அனுபவிச்சிருக்கிறாங்க, அந்த குடும்பத்துக்கு நீங்க போறீங்க. ஆனா அந்த குடும்பத்தினுடைய அந்தரங்கத்தை பத்தி பேசி பேசி நீங்க கேவலப்படுத்தி பேச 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 என்ன ஆகும்னா அந்த சந்திரன் கர்மா அப்படியே உங்களுக்கு பாஸ் ஆகும். ஒரு குடும்பத்துல சூரியன் கர்மா இருக்கும், ஒரு குடும்பத்துல செவ்வாய் கர்மா இருக்கும். கர்மா இல்லாதவங்க நீங்க யாருமா?
ஆமா.
கர்மா இல்லைன்னா இங்க பிறவியே கிடையாது. நான் கேட்கிறேன், பிரச்சனை இல்லாத குடும்பம் இங்க ஏதாவது இருக்கா? 800 கோடி மக்கள், இதுல பிரச்சனை இல்லாத தனி மனுஷன் யாராவது இருக்கானா?
இல்ல.
இல்ல. பிரச்சனை இல்லாத குடும்பம் இருக்கா? அப்போ வீட்டுக்கு வீடு வாசப்படி.
ஆமா.
அப்போ நம்ம வீட்டு குப்பையை கிளீன் பண்றதுக்கே நம்மளால முடியல, இதுல எதுக்கு மத்தவங்க வீட்டு குப்பை நமக்கு எதுக்கு? உங்களால முடிஞ்சதுன்னா ஒருத்தருக்கு உதவி செஞ்சுட்டு வாங்க, அவ்வளவுதான். முடியலையா அமைதியா வாயை மூடிக்கொண்டு நாம் நம்முடைய வேலையை பார்ப்பது சால சிறந்தது. அந்த மாதிரி தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறவங்க அடுத்தவங்களுடைய அந்தரங்க தகவல் தெரிஞ்சாலும் அதை ரகசியமாக அது அதனுடைய டீசன்சி, பாவம் அது அவங்களுடைய பிரைவசி இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு மைண்ட்ல எடுத்துக்காம அவங்களுடைய வேலையை பாக்குறவங்க, அடுத்தவங்களை பத்தி புரணி பேசாத நபர்கள். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால முடிஞ்சா நம்ம நல்லது செய்வோம், முடியலன்னா உபத்திரவம் செய்யாம இருப்போம்னு நினைக்கக்கூடிய மனுஷங்க இருக்காங்க பாருங்க. அவங்க உங்களுடைய சொந்தக்காரங்களா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க நண்பர்களா இருந்தாலும் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களா இருந்தாலும் அவங்க யாராக இருந்தாலும் அவங்க தான் உங்களுக்கான 4 பேருமா.
கரெக்ட்.
ஏன்னா இந்த ப்ரோக்ராம் மூலியமா நான் மக்கள் கிட்ட வந்து ரொம்ப சந்தோஷமா பதிவு பண்ற ஒரு விஷயம் என்னன்னு தெரியுங்களா?
நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல நிறைய வாழ்த்து செய்திகள் வரும், கேள்விப்பட்டிருக்கீங்களாமா?
ஆமா.
நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது நம்ம ஒவ்வொரு டாபிக் பத்தி பேசும்பொழுதும், விஷால் சார் நீங்க சொல்ற இந்த குறிப்பிட்ட டாபிக் என் குடும்பத்துல நடந்திருக்கு சார், இனிமே நான் வந்து திருத்திக்கிறேன், ஆனா நான் ஏற்கனவே நிறைய பட்டுட்டேன், இப்பதான் நான் அதுல இருந்து வெளியில வரேன், சரியான நேரத்துல சரியான வழிகாட்டுதல் நீங்க கொடுத்துருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்றதோடு மட்டும் இல்லாம சில பேர் ஒருபடி மேல போய் உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய வம்சமும் நல்லா இருக்க நான் மனசார வாழ்த்துறேன்னு கமெண்ட் பண்ணுவாங்க.
ஆமா, பார்த்துருக்கோம்.
பாத்திருக்கீங்களா? நெகட்டிவ் கமெண்ட்ஸ் விடுங்க, அது அவங்களுடைய விருப்பம். ஆனா இந்த மாதிரி வாழ்த்தணும்னு யாருக்கும் அவசியமே இல்லையேம்மா. நம்ம ப்ரோக்ராம் பாக்குறாங்க, பிடிச்சதுன்னா லைக்கை போட்டு போலாமே, வெறும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போலாமே. ஆனா மனசார வாழ்த்தணும்னு ஒரு நல்ல உள்ளம் இருக்குல்ல.
ஆமா.
ஆனா அவங்களுக்கும் நமக்கும் ஏதாச்சும் ரத்த சொந்தம் இருக்காமா?
கிடையாது.
நம்ம அவங்கள பார்த்திருக்கோமா? கிடையாது. அவங்க யாரும் கூட தெரியாது. இருந்தாலும் விஷாலுடைய பரம்பரை நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துற ஒரு நல்ல மனசு உங்களுக்கு இருக்குல்ல. சத்தியமா சொல்றேன், இந்த மாதிரி நல்ல மனசு இருக்கிற வரைக்கும் நீங்க நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம், நீங்களும் நல்லா இருப்பீங்க.
ஓகே.
இந்த மாதிரி வாழ்த்துக்களை பார்க்கும் பொழுது ஒரு சில டைம் தனிப்பட்ட முறையில எனக்கு அவங்கள thank பண்ணணும்னு தோணும். ஆனா நிறைய டைம் எனக்கு வந்து அவங்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது கிடையாது. இந்த ப்ரோக்ராம் மூலியமா எனக்கும் சரி, என்னுடைய குடும்பத்துக்கும் சரி, மனைவி குழந்தைகளுக்கும் சரி, என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், என்னுடைய வம்சம் நல்லா இருக்கணும்னு இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு உலகத்துல ஏதோ ஒரு மூலையில இருந்துட்டு விஷால் சார் நல்லா இருக்கணும், விஷால் சாருடைய வம்சமே நல்லா இருக்கணும்னு வாழ்த்தக்கூடிய ஒரு அன்பு உள்ளம் இருக்கு பாருங்க. நீங்க தான் எனக்கான 4 பேர்.
ஓகே.
உங்களை மாதிரியான ஆட்களை தான் எனக்கான ஒரு 4 பேரா நான் மதிக்கிறேன். அவங்க அந்த எண்ணம் தாமா நல்ல மனசு, அவங்க தாமா 4 பேரு.
ஓகே.
ஓகேங்களா? நீங்களும் அந்த மாதிரி எனக்கு வாழ்த்து தெரிவித்த அந்த குடும்பமும் நீங்களும் உங்களுடைய குடும்பமும் வம்சமும் நிறைவான வாழ்க்கையோடு திருப்தியான ஒரு வாழ்க்கையோடு வாழ வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க சார். அந்த 4 பேருக்கான விளக்கம் வந்து ரொம்ப அருமையா இருந்துச்சு.
நன்றி.
எல்லாரும் எதிர்பார்க்கறது வந்து நம்ம 4 பேர் நமக்கு நல்லவங்களா இருந்தா போதும் அப்படின்னு. ஆனா அந்த 4 பேரும் நல்லவங்களா இருக்காங்களான்னு யாருக்குமே தெரியறது இல்ல. அதனால சொந்தக்காரங்க முன்னாடி தான் நல்லவன்றதை நிரூபிக்கிறதை விட 4 பேருக்கு நம்ம நல்லவங்களா தெரியிறோம்ல, அந்த 4 பேர் நமக்கு போதும்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்தா சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மிகச் சிறப்பு.
மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.